மட்டன் கடையில் வந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டேன். ஏன்னா வீட்டில் நிறைய பேர் இருக்கிறனால நான் வந்து ரெண்டு ஆட்டோட கால்கள் வாங்கிட்டேன். அவங்களே வந்து சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக வந்து வெட்டி கொடுப்பாங்க. இந்த கடையில் வாங்கிட்டு வந்த ஆட்டுக்காலை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து ரெண்டு மூணு டைம் தண்ணியில் அலசிடுங்க. நல்லா கழுவிட்டு குக்கரில் வந்து இந்த ஆட்டுக்கால் சேர்த்துட்டு இந்த ஆட்டுக்கால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். மஞ்சத்தூள், தேவையான அளவு வந்து கல் உப்பு, அடுப்பத்தை வச்சு நல்லா குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு நல்லா ஒரு எட்டு சவுண்டுக்கு விடுங்க. அப்போ தான் வந்து இந்த எலும்புலாம் வந்துச்சுன்னா அந்த குழம்பு ஆட்டுக்கால் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். சவுண்டு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு மசாலா அரைக்க போகிறோம். கொத்தமல்லி மட்டும் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துங்க. சீரகம், மிளகு, சோம்பு ஒவ்வொரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு, பட்டை, ரெண்டு கிராம்பு எடுத்துங்க. தேங்காய் துருள் வந்து அரை மூடி, சின்ன வெங்காயம், வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை. அடுப்பத்தை வச்சு நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, கசகசா இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கருக்காமல் வறுத்துட்டு வரமிளகா, கருவேப்பிலை தழை போட்டு நல்லா கருக்காமல் வருங்க. கடைசியாக தேங்காய் துருவல் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பெரிய மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சிக்குங்க. நான் அப்போ தான் வந்து இந்த ஆட்டுக்கால் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு இந்த குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி வந்து ஸ்டவ் பற்ற வச்சு இந்த ஆட்டுக்கால் குழம்பு கொதிக்கட்டும். இந்த கொதி வர சமயத்தில் வந்து நம்ம அரைச்ச வந்து மசாலா ஊற்றிருங்க. அதிலே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தண்ணி தேவையோ ஊற்றிங்க. இந்த ஆட்டுக்கால் குழம்பு வந்து கெட்டியாக இல்லாமல் தண்ணியாட்டம் இருந்தால் தான் சாப்பாட்டுக்கு வந்து குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் தண்ணியாட்டம் குழம்பு வைங்க. உப்புல செக் பண்ணிவிட்டு கல் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிடுங்க. இன்னொரு அடுப்பில் வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒரு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா. தாளிக்கிறதுல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா ஆட்டுக்கால் குழம்புல எண்ணெய் விடும். இந்த கருவேப்பிலை, வரமிளகா, கடுகுலாம் போட்டு இந்த ஆட்டுக்கால் குழம்பு தாளிச்சிருங்க. மசாலா வாசனை போனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. சாப்பாட்டுக்கு வந்து ஆட்டுக்கால் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும்.